Episode 88. முள்ளும் மலரும். விஜயநகர் அரசு அரண்மனையில் அன்றும் பரபரப்பு அதிகம். மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது அமைச்சர்களுடன் அரண்மனைத் தோட்டத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். ஒவ்வொரு மூலையும் பச்சை பசேலென்று பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தது. அரசவையின் முக்கிய நகைச்சுவை கவிஞராக இருந்த தெனாலிராமன், தனது வழக்கமான மயக்கமூட்டும் நடையுடன் மன்னரைப் பின்தொடர்ந்து வந்தார். அந்த நேரத்தில் அமைச்சர் திம்மருசு ஒருவரைப் பார்த்து, மன்னா! பாருங்கள், இங்கே ஒரு அருமையான பூந்தோட்டம். ஆனால் இது முழுவதும் மலர்களால் நிரம்பியிருக்கவில்லை. இடையே எங்கேயாவது சில முள்ளுள்ள செடிகளும் இருக்கின்றன. என்றார். இதை கேட்ட மன்னர் சிரித்துவிட்டு, ஆமாம், மலர்கள் தங்கள் அழகால் மனதை கவர்கின்றன, ஆனால் முள்ளுகளுக்கு என்ன பயன்? என்று கேட்டார். இதை ஒட்டியே கவிஞர் அப்பாஜிராவ் சொன்னார், மன்னா! மலர் என்பது அழகு, நறுமணம், எதையும் அர்த்தமுள்ளதாக்கும் ஆற்றல் கொண்டது. ஆனால் முள் வெறும் காய்ச்சும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. எனவே மலர் எப்போதும் மேலானது. தெனாலிராமன் இதை கேட்டுவிட்டு சிரித்தார். மன்னர் அவரை பார்த்து, தெனாலி, நீ என்ன நினைக்கிறாய்? உண்மையில் முள்ளுக்கும் ஏதாவது முக்கியத்துவம் இருக்கிறதா? என்று கேட்டார். தெனாலிராமன் உடனே பதில் சொன்னார், மன்னா! இங்கே அனைவரும் மலரை புகழ்ந்து முள்ளை அவமதிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் முள்ளின் ஆற்றல் மலரின் அழகை மிஞ்சுகிறது. இது ஆச்சரியமாக இருந்தது. எப்படி? என்று மன்னர் கேட்டார். தெனாலிராமன் சிரித்துக்கொண்டு, மன்னா! ஒரு அரசர் மலர்களைப் போல இருக்க வேண்டும், நறுமணமும் நற்குணமும் கொண்டவர். ஆனால் அவ்வாறு இருப்பதால் பகைவர்கள் அவரை எளிதாக பயன்படுத்திவிடக் கூடாது. அதற்காக முள்ளும் அவசியம். அது பாதுகாப்பு தரும். ஒரு நல்ல மன்னர் முள்ளும் மலரும் இரண்டையும் சமநிலையுடன் வைத்திருக்க வேண்டும். என்றார். மன்னர் மகிழ்ச்சியுடன் சிரித்துவிட்டு, உன் வார்த்தைகள் மிக நயம் கொண்டவை, தெனாலி. உண்மையில் ஒரு நாட்டு தலைவனுக்கு அமைதியும் பாதுகாப்பும் இரண்டும் தேவை. அதற்கு முள்ளும் மலரும் ஒன்றுக்கொன்று எதிரியல்ல, ஒத்துழைப்பவர்கள். என்று கூறினார். அமைச்சர்கள் அனைவரும் கைதட்டினர்.